ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம இறால் தேங்காய் பால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டு பொரிச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக சீரகம், அது ரெண்டும் பொரிஞ்சுக்கணும். அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு சின்ன துண்டு பட்டை மட்டும் போட்டுருக்கணும் அதில். அப்புறம் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி அதில் போட்டிருக்கோம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் மட்டும் ரெண்டாக கீறி உள்ளே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதுலேயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி அந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு மல்லித்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூனு, லைட்டாக கால் ஸ்பூன் வந்து சீரகத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள், அது மூணு மட்டும் இந்த நாலு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றும் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு அதுவும் நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதில் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் அரை கிலோ இறால் எடுத்துருக்கோம். அது நல்லா வதங்கின பிறகு அந்த இறாலும் அதுக்குள்ளே போட்டு நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிடுங்க. ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் இதில் போட்டு ஊற்றி நல்லா ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த குழம்பு கொதிக்க வச்சா போதும். லைட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதித்த பிறகு அதை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆப்பத்துக்கு ச வச்சு சாப்பிட்டிங்கன்னா சுவையாக இருக்கும். ரெண்டு ஆப்பம் கூட எக்ஸ்ட்ரா வந்துட்டு சாப்பிடுவாங்க. இது சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.